ஹாய்ங்க, இன்றைக்கி கோதுமை வச்சு ரொம்பவே சூப்பரான கோதுமை அப்பம் தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். என்ன தான் நம்ம கடைகள்லாம் கொடுத்து நிறையா ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற ஸ்வீட்டுக்கு இருக்கிற ஒரு டேஸ்ட்டே தனி. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கனால 1/4 கிலோ ஒரு 200 கிராம் அதுவே போதும். நீங்கள் ஓவராக ஸ்வீட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதே அளவு எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு மாதிரி வேண்டாம், அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு போதும். இப்போ மாவு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சைடில் நம்ம அந்த வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்தாச்சு. இப்போது இது கூட ஃப்ளேவருக்கு ஏலக்காய், அதுக்கப்புறம் தேங்காவை வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி அதை நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவெல்லாம் போட்டுட்டு நம்ம வெல்லம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை என்னோடய வெல்லம் வந்து எந்த டஸ்ட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட ஊற்றிக்கலாம். ஸோ நான் அப்படியே தான் ஊற்றிக்கிறேன். ஸோ நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சூடாக ஊற்றுறதுனால நான் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து தண்ணி வந்து பற்றாமல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், அதுக்கப்புறம் பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து லைட்டாக வந்து பிஞ்சுன்னு சொல்லுவாங்களா அந்த அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து இலக்கமாக வேணும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த அளவே போதும். பண்ணிவிட்டு இது கூட வந்து பேக்கிங் சோடா, அப்போ தான் அந்த ஆப்பம் வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ஸோ சைட்லேயே வந்து எண்ணெயும் வந்து காய வச்சு வச்சுருங்க. நீங்கள் பணியாரமாக ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயிலையும் டேரெக்டாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பணியாரம் ஊற்றுறதா இருந்தால் நெய் ஊற்றி சுடுங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அப்படியே நம்ம போண்டா மாதிரி உள்ளே போட்டு எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், நம்ம உள்ளே போட்டோன்னே அப்படியே புஷ்ஷுன்னு வருது பார்த்திங்களா. இது வந்து பேக்கிங் சோடா போட்டால் தான் வரும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பேக்கிங் சோடா போடாமையும் கூட செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான். போட்டுட்டு இதெல்லாம் மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம வடை திருப்புற கம்பி வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள், இல்லைன்னா உள்ளே வந்து வேகாது. ஸோ நல்லா ப்ரௌன் கலர் ஆகி அந்த எண்ணெயோட கொதிப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வெந்துருச்சான்றது டவுட்டாக இருந்தது அப்படின்னா அந்த போண்டாவில் வந்து இந்த கம்பியை வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து மாவு வந்து வெந்திருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ரெட் கலர் அந்த ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இப்போ இதுவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். சீக்கிரமே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். வெல்லம், கோதுமை மாவு, ஏலக்காய் இருந்தாலே போதும். சூப்பரான அப்பம் ரெடி ஆயிரும். இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இப்போ குழந்தைங்களுக்கு லீவு தானே, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ எடுத்து வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஷேப் இல்லாததை குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுச்சுங்க. ஸோ அதனால் ஷேப் இல்லாதது நமக்கும், ஷேப்பாக இருக்கிறத குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். ஷேப்பாக முக்கியம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தாலே போதும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.